ஐயா வாங்க, நீங்களும் வாங்க. வாங்க.
யாரு? போங்க சாய்ப்பா.
நீ வா, நீ இந்த ஓடி வந்துட்டிய.
சாய்.
தண்ணி தண்ணி கீழே இருக்கு. என்னடி நீ பாட்டுலாம் பண்ணலையடி.
வாங்க பாருங்க. வாங்க மாமா, கொஞ்சம் கேட்டா தப்பா நினைச்சுக்குவாங்க. கொஞ்சம் வாங்க மாமா.
வாங்க வாங்க, உள்ள வாங்க வாங்க வாங்க.
வீடியோ எடுக்கிறேன்.
சாந்தம்மா.
பதிலே சொல்ல மாட்டாரு.
காந்தாய கல்யாண நிறையேற்றினாம் ஸ்ரீ வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாசபகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயண மர்த்துதே. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமः. சகலரூப சகல தேவதாப்யோ சங்கிலிகருப்பு சுவாமினே மருத்துவச்சி மாதா கிருபா கடாட்ச சித்தர்த்தம்.
மாமா தான் போறாங்க. ஐயா வாங்கய்யா.
இந்தாங்க சாய்ப்பா.
காலை பின்னாடிலாம் நல்லா தண்ணி. பாடியநல்லூர் பிருந்தாவ நகரத்தில் முற்றுதல் விழா நடைபெறுகிறது.
வணக்கம், வாங்க.
என்னை ஆண்டு கொண்டவா
சாமி கும்பிடுங்க.
முழுதும் யாவையும் வந்து வாங்குவாய் வஞ்சகப்பெறாம் புலைய நினைவோன் கோயில் வாயிலில் உடைய நாதனே போற்றி நின்னலால் மற்ற பட்டணத்தே யாவதொன்றினே உடைய பணி போற்றி உம்பரா தம்பரபரா போற்றி யாரினோ. அப்பனே எனக்கு அமுதனே ஆனந்தமே அகம் மிக அழுருத்தேன். உனக்கே உரிய அன்பரில் உரிய நாய் உனை உபரிக நின்றதோ. மன்னையெம்பிரான் வருகை என்னை மாலும் நாம் முகத்தே பொருவன் யாரினும். உன்னை எம்பிரான் வருகை என்னை முழுதும் யாவையோ விருதி உற்றனாய். பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே பாடி நைந்து நைந்து உருகினே ஆட வேண்டும் நான் போற்றி அம்பலத்தே ஆடும் நின் கழல் போது நாயினே.
வேல் மாதிரி ஏறுபடி மாதிரி.
ஆமால. என்னது தாத்தா ஒட்டப்படுறாரா?
அருள் போற்றினே மெய்யனே, அருள் போற்றினே மெய்யனே.
சிவனே போற்றி, எந்நாட்டருக்கு இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டருக்கு இறைவா போற்றி போற்றி.
தாளம் போடுவோமா?
சர்வசிய தனாஸ்தான சங்கல்பம் ஹரி ஓம் ஐ கிரீம் சௌ சந்திரலட்சுமி நமக, கிரீம் கிரீம் சந்திரலட்சுமி நமக, ஓம் சம் கிரீம் குபேரலட்சுமி நமக, ஓம் சர்வ பாக்கியலட்சுமி நமக, நவமோம் நடுவுண்டாய்க்கு சூரலட்சுமி நமக, தெய்வசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய தனவசிய புருஷவசிய புத்திர சம்பத்துவசிய நாகலோகத்தில் உண்டாகின்ற சர்வஜீவ பிராணிகள் உன் வசமானது போல் இவ்வீடு வசியமாக என் வசியமாக வந்திருப்பவர் அனைத்து வசியமாக வசிய வசிய ஓம் சுவாகா.
இருக்கு.
திருச்சிற்றம்பலம். கடையவனே கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே, விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோளுடையவனே, மண்ணும் உத்தர கோசமங்கைக்கு அரசே, தடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. கொள்ளே பிறவாளா தடங்கொங்கையற் கொவ்வை செவ்வாய் வில்லே நெருடும் விடுதி கண்டாய் நின் விழுத்தொழும்பினுள்ளேன் புறவல்லேன் உத்தர கோசமங்கைக்கு அரசே, அல்லேன் ஒழியவும் கண்டு கொண்டாண்டது எக்காரணமே. காருரு கண்ணியை முரணாற்றங்கரை மரமாய் வேறொரு விருதி கண்டாய் விளங்கும் திருவார் உறைவாய் மண்ணும் உத்தர கோசமங்கைக்கு அரசே, வாரொரு பூமுளையால் வங்க என்னை வளர்ப்பவனே. வளர்கின்றனின் கருணை கையில் வாங்கவும் நீங்கிப்பால் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதி கொழுத்து ஒன்று ஒழுகின்ற நீ முழுகுத்தர கோசமங்கை கரசே, தெரிகின்ற பொன்னும் மின்னும் அன்னத்தோட்ட செழுஞ்சுடரே. செழிக்கின்ற தீபுகு விட்டலின் சென்மொழியாரில் பண்ணால் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறிவாய் அருகால் விடுகின்ற பூமுடி உத்தர கோசமங்கைக்கு அரசே, வடிவின்று நின்னார் அருளமுது ஊட்ட மறுத்தனவே. மறுத்தனன் யான் உன்னருள் அறியாமையின் என்படியேன் பெருத்து எனை நீ விட்டெழுதி கண்டாய் வினையின் தொகுதி ஒருத்து எனை கொள் உத்தர கோசமங்கைக்கரசே, கொடுப்பரன்றே தெரிவோர் இதனாய் எழுந்தம் பொய்வினையே. பொய்யவனே பொருளென ஆண்டு கொண்டு கொத்திக் கொண்ட மெய்யவனே விட்டெழுதி கண்டாய் இடம் மையமே மண்ணும் உத்தரகோச மங்கைக்கரசே செய்யவனே சிவனே சிறியேன் கோபம் தீர்ப்பவனே. தீர்க்கின்றவாறு என் விடையை சீரருளின் மொழி என்று விலகின்ற என்னை விடுதி கண்டாய். உத்தரகோசமங்கைக்கரசே தீர்க்கின்ற அஞ்சுடன் அஞ்சம் வினையேனை விடுதலையே. இருதலை புள்ளியும் எறும்பு ஒத்து இடைவிடியாத விடுதலையை விடுதி கண்டாய். என் மூவுலகுக்கு ஒரு தலைவா மண்ணும் உத்தரகோசம் கைக்கரசே ஒருதலை பூயிரை வேல் வலன் ஏந்தி பொழிபவனே. ஒளிகின்ற நின்றால் புதவர்ச்சி ஆக்கையை போக்கப் பெற்று நலிகின்ற என்னை விடுதி கண்டாய். அடித்தேர் விலகி ஒளி நின்ற பூங்கொழி உத்தரகோசமங்கைக்கரசே வலி நின்ற சிந்திரையால் எரித்தாய் புறமாறுபட்டே. மாறுபட்டு அங்கே என்னை வஞ்சிப்பையால் மணி வளர்த்தால் வேறுபட்டேனை விடுதி கண்டாய். வினையேன் மனத்தே ஊர்வட்டே உன் மண்ணும் உத்தரகோசமங்கைக்கரசே நீர்வட்டே ஒளி காட்டும் உன் மேனில் எழுந்தவையே. நெடுந்தலை என்னை ஆட்கொள்ள யானை முழங்கள் கொண்டு விடுதேனை விடுதி கண்டாய். இரவார் வருவ அடுத்தலை மேல் வல்ல உத்தரகோசமங்கைக்கரசே அடுந்தலையே துண்ணும் தண்ணீர் அங்க பெருங்கடலே. கடலினுள்ளாய் நக்கி ஆங்கும் கருணை கடலின் உள்ளம் விடலறியேனை விடுதி கண்டாய். விடலில் அடியார் உடல் இளமே மண்ணு உத்தரகோசமங்கைக்கரசே மடலின் மட்டே மணியே அமுதே என் மது வெள்ளமே. வெள்ளத்துள்ளால் பெற்று அருள் பெற்று துன்பத்து நின்றும் விளக்கிலேனை விடுதி கண்டாய். விரும்பும் அடியார் உள்ளத்து உள்ளாய் மண்ணும் உத்தரகோசமங்கைக்கரசே கள்ளத்து கருளாய் நலியாத கலியனக்கே. கலை வந்த சிந்தையோடும் கழல் கண்டு கலந்தருள வெளிவந்திலேனை விடுதி கண்டாய். மெய்ச்சுடரங்கி எல்லாம் ஒளி வந்த பூங்கடல் உத்தரகோசமங்கைக்கரசே எலிவந்த எந்த பிரான் என்னை ஆள்க என் அப்பனே. என்னை அப்பா அஞ்சல் என்பவனின்றி நீ என்று சிந்தையை கலைந்தேன். என்னை ஒப்பாய் விடுதி கண்டாய். உவன் மிக்கின்மையே உன்னை ஒப்பாய் மண்ணும் உத்தரகோசம் மங்கைக்கரசே அன்னை ஒப்பாய் எனக்கு அத்தனொப்பாய் என் அரும்பொருளே. பொருளே தமியேன் புகலிடமே நீ புகழ்வார் வேறே என்னை விட்டு கண்டாய். மெய்யார் விழுந்தும் ஒன்றே அணிகொழி உத்தரகோசமங்கைக்கரசே இருளே வெளியே இகவரமாயிருந்தவனே. இருந்து என்னை ஆண்டு கொள் விட்டுக் கொள் ஒற்றி வயனிலெல்லாம் விருந்தினேனை விடுதி கண்டாய். மிக்க நந்தி அமுதா அருந்தினனே மண்ணும் உத்தரகோசமங்கைக்கரசே மருந்தினனே விரவினை பட்டு மடங்கினர்க்கே. மடங்க என் வல்வினை காட்டை நின் மண் அருள் தீக்குளமும் விடங்க என் தலை விடுதி கண்டாய். என் பிறவை வேருடன் கலைந்து ஆண்டு கொள் உத்தரகோசமங்கைக்கரசே கொடுந்தனை முந்து உரித்து அஞ்சி வைத்தாய் வஞ்சி கொப்பினையே. கொம்பரில்லா ஒளி போல் அளமந்தனன் கோமலமே வெம்புகின்றேன் விடுதி கண்டாய். இந்த நன்மையில்லா உம்பருள்ளாய் மண்ணும் உத்தர கோசமங்கைக்கரசே அம்பரமே நிலனே அனல் காலொடு அப்பு ஆனவனே. ஆனைவன் போரில் குறுந்தூர் என புலனால் அலை பூண்டனை என்றாய் விட்டெழுதி கண்டாய் வினையேன் மனத்து தேனையும் பாலையும் கண்ணலையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் என்னையும் முருகான் என்ற உண்மையனே. உண்மையனே இருநீட்டி ஊத்துவித்து ஒளிமிளரும் வெண்மையனை விட்டெழுதி கண்டாய் மெய்யடியவர் தன்மையே என்றும் சேயாய் இதற்கு அரிதற்கு அரிரா பெண்மையனே உண்மை ஆண்மையனே அலிவற்றியனே. பெற்றது கொண்டு விழையே பெருக்கி சுருக்கு பண்பின் வெற்றடியேனை விடுதி கண்டாய் விடியோ கடுவேன் மற்ற அடியேன் தன்னை தாங்குனர் இல்லை என்றான் முதலேன் உற்றடியேன் மிகத் தேறின்றேன் எனக்கு உள்ளவனே. உள்ளனவே நிற்க இல்லன செய்யும் மையன் குழனி வல்லலேனை விடுதி கண்டாய் வியன்னோத்தரக்கை கொள்ளல் நல் வேடத்துணியாய் புலனின் கண்ணல் போதலொட்டா நல்லனவே மொய்க்கும் நெய் குடம் தன்னை எறும்பெனவே.